ஹாய் எவ்ரிஒன், இங்கே பாருங்கள், நாங்கள் கிச்சனில் ஸ்டிக்கர்ஸ் வாங்கி ஒட்டியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்கா? கிச்சனில் இது ஃபுல்லாக வாங்கி ஒட்டியிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒட்டியிருந்தோம். அது ரொம்ப ஆயிலெலாம் பட்டு ரொம்ப பழசாயிடுச்சு. சரி மறுபடியும் இப்போ புதுசு வாங்கி ஒட்டுவோன்னு சொல்லிட்டு ஒட்டியிருக்கோம். ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினோம். இது 350 வந்தது. இங்கே பாருங்கள், நல்லா இருக்கா? இது ஃபுல்லாக கீழே டஸ்ட்பின் வச்சுருக்கோம். ஏன்னா அது நாங்கள் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி போடுறதுனால அது வேறு போய் அந்த இதெல்லாம் படுது, அழுக்கெல்லாம் படுறதுனால அதையும் போட்டு கீழே எண்டு வரைக்கும் ஒட்டியிருக்கோம். நல்லா இருக்கான்னு பாருங்கள். இந்த சைடு சிங் இது வரைக்கும் ஒட்டியிருக்கோம். கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி இந்த இது மேலே படாத வரைக்கும். இந்த சைடு இது இது இவ்வளோதான். இந்த சைடு தண்ணி குடிக்கிற தண்ணியெலாம் வச்சுருக்கோம். ஃபில்டர் மேலே இருக்குது. பாருங்க, இங்கே எண்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்கான்னு பாருங்கள். இது ஃப்ளவர் மேலே தான் வரணும். அது அக்கா தலைகீழாக ஒட்டிட்டா. இந்த சைடு கரெக்டாக ஒட்டியிருக்கோம் பாருங்கள். இது ஃப்ளவர் மேலே இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இந்த சைடு தலைகீழாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு சைடுமே அது மாற்றி கட் பண்ணிட்டாங்க கட் பண்ணுறப்போ. ஆனால் நல்லா இருக்குது, ஒரு நீட்டாக இருக்குது. இதுதான் கிச்சன். இப்போ தெரியுதா? சும்மா கொஞ்சமாக வாங்கி தான் ஒட்டியிருக்கோம், நம்ம யூஸ் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் டீசெண்டாக இருக்கட்டுமே அப்படின்னா. பாருங்கள், அந்த ஆணிலாம் இருக்கிற இடத்தெல்லாம் நீட்டாக கட் பண்ணி அந்த மாதிரி ஃபிட் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா இருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பார்ப்போம். பாய்.